அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏ வந்து ஃபார் ஆட்டிடியூட். எல்லாருக்கும் தெரியும் மனோபாவம் எப்படி இருக்க வேண்டும், மனப்பாங்கு எப்படி இருக்க வேண்டும், உன் நல்லதா கெட்டதா சொல்வதை எப்படி சொல்ல வேண்டும், எதை எடுத்துக்கொள்வது எப்படி எடுத்துக்கொள்வது. இந்த ஏ ஃபார் ஆட்டிடியூடும் சொல்லலாம், ஏ ஃபார் ஆக்ஷன்ஸும் சொல்லலாம். உன்னுடைய நடவடிக்கைகள் எப்படி இருக்க வேண்டும், நடத்தை என்பது எவ்வளோ முக்கியம். அப்போ அதை உதாரணத்தை வச்சு பார்க்கும்போது நம்ம நிறைய பார்க்குறோம். நான் ஆங்கிலத்தில் சொல்லுவேன், ஆஸ்க் என்ற வார்த்தையை எடுத்துக்கொண்டால் கேள்வி கேட்டல் மட்டுமல்ல, ஏஎஸ்கே என்பது A for attitude, S for skills, K for knowledge என்று சொல்வேன். ஒருவனிடம் ஸ்கில்ஸ் நிறைய இருக்கலாம், திறமை, ஒருவனிடம் நாலேஜ் நிறைய இருக்கலாம், அறிவு. ஆனால் அவனிடம் நல்ல மனோபாவம், மனப்பாங்கு, ஆட்டிடியூட் இல்லை என்றால் நிச்சயமாக அவனும் பயன்பெற வேண்டாம், அவனை சுற்றி இருக்கிற சமுதாயம் பயன்பெறாது. நம்ம நிறைய பேரை பார்த்துருக்கோம். அவர் ரொம்ப படித்தவர் sir, professor sir, lecturer sir, ஆனால் கிட்டக்க போனால் மேலே விழுந்துருவார் சார், பாஞ்சிருவார் சார். நம்ம பேசுகிறோம், அவர் பெரிய அறிவாளி சார், ஆனால் கிட்டக்க நம்மளை பேச விடவே மாட்டார், அவருக்கு வித்யாகர்வம் ஜாஸ்தி இருக்கும் சார். ஆட்டிடியூடு எவ்வளோ வேணால் படிக்கட்டும். அந்த ஏ நிறைய இடங்களில் நீங்கள் பார்க்கலாம், அவர் நிறைய பணம் வச்சுருக்கார் சார், அவர் ஆனால் கிட்டக்க போனால் தரமாட்டார் சார். அப்போ அந்த attitude plays a very major role. அப்போ அந்த ஆட்டிடியூடு நல்லா இருக்கணுமா என்ன இருக்கணும்? மனதிற்குள்ளே நான் நான்கிற எண்ணம் இருக்கக்கூடாது. மனப்பாங்கு எப்படி இருக்க வேண்டும்? நல்லதாக நான் செய்ய வேண்டும். சின்ன உதாரணம், நான் ஹோசூரில் அசோக் லைனில் வேலை பார்க்கும்போது டிவிஎஸ் ஹரிதா, டிவிஎஸ் டிவிஷன் ஒரு சுந்தரம் கிளேட்டன் அது இருந்தது. அப்போ வந்து அவங்க அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, டிவிஎஸ் சுசுக்கி, அதுக்கு முதல்ல இண்டு சுசுக்கின்னு இருந்தது. இண்டு சுசுக்கின்னா சுசுக்கி ஜப்பானும் இந்தியன் டிவிஎஸும் கொலாபரேஷன். அந்த பைக்கு அந்த காலத்தில் ரொம்ப ஃபேமஸ் இண்டு சுசுக்கி பைக்குங்கிறது. அதுக்குனால அதை பண்ணணும்னு சொன்னார். அதுக்கு முன்னாடி டிவிஎஸ் 50 பண்ணாங்க. அது பண்ணும்போது அந்த கொலாபரேஷன்னால் கம்பேர் பண்ணி பார்த்தாங்க. ஜப்பானில் ஒரு ஷிஃப்ட்டில் எவ்வளவு நடக்குது வேலை, தமிழ்நாட்டில் யூனிட் ஹோசூரில் எவ்வளோ நடக்குதுன்னு பார்க்குறாங்க. ஒரு ஷிஃப்ட்டுக்கு ஒரு நாளைக்கு எவ்வளோ பேர் பண்ணி பார்த்தாங்க. ஒரு ஷிஃப்ட்டுக்கு 50 பேர். அப்போ 8 மணி நேரம் 50 பேர் வேலை பார்க்குறாங்க. 8 மணி நேரத்தில் எவ்வளவு ப்ராடக்ட் வெளியில் வருதுன்னு பார்த்தீங்கன்னா 100 ப்ராடக்ட் வெளியில் வருது. ஜப்பானில் பார்த்தீங்கன்னா அதே 50 பேர், அதே 8 மணி நேரம் 150 ப்ராடக்ட் வருது. 50 பேர் தான், அதே 8 மணி நேரம் தான். ஏன் வந்து குவான்டிட்டி வித்தியாசமாக வருதுன்னு ஸ்டடி பண்ணாங்க. This has happened 1980-81. So இதை போய் ஜப்பானில் போய் இங்கே உள்ளவங்க போய் பார்த்துட்டு இருந்தாங்க. ரொம்ப சிம்பிள்.
அங்கே என்னன்னு பார்த்தீங்கன்னா கம்பேர் பண்ணி பார்த்தாங்க. ஆஸ்க்குங்கிற வார்த்தையை எடுத்துனாங்க. Attitude, skills, knowledge. ஜப்பானுடைய ஒர்க்கர்ஸ், தொழிலாளர்களுடைய ஸ்கில்ஸ் எவ்வளோ இருக்குது, திறமை, அவருடைய நாலேஜ் லெவல் எவ்வளோ இருக்குது, கே ஃபார் நாலேஜ் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தாங்க. நம்மளுடைய ஓசூரில் வேலை பார்க்குறாங்களே அவங்களுக்கு 100% அறிவு இருக்கிறது, ஜப்பானுக்கு 80 தான் இருக்குது. திறமை நம்மளோடது 95 இருக்குது, அவங்களோடது 85 தான் இருக்குது. ஆனால் ஏன் 50 குறையுது? இதான் யோசிச்சாங்க. ஆட்டிடியூட் என்ன உதாரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனப்பாங்கு, மனோபாவம். என்ன காரணம் பார்த்தீங்கன்னா கண்ணு முன்னாடி பார்த்தாங்க. அந்த மிஷினில் போய் வேலை பார்க்கும்போது ஒரு ப்ராடக்ட் முடிஞ்சு அடுத்த ப்ராடக்ட் வேறணும் அப்படின்னு தெரிஞ்சால் அவர் கொண்டு வருவார்னு வெயிட் பண்ணுறான் நம்ம ஊரில், அவர் வரட்டும் அப்படின்னு. ஜப்பானில் அவனே போய் வாங்குறான், இல்லை முன்னாடியே எடுத்து வச்சிடுறான். அதற்கப்புறம் வேலை செய்யும்போது நீங்கள் ஷாப்பில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மாதிரி ஒரு டெஸ்க் டேபிள் மாதிரி நீளமாக இருக்கும். அங்கேருந்து கீழே ஒரு ஐட்டம் விழுந்துடும். அது ஸ்க்ரூ டிரைவராக இருக்கலாம், அல்லது வந்து எமரி ஷீட்டாக இருக்கலாம், அல்லது போல்ட்டாக இருக்கலாம், ஃபேஷனராக இருக்கலாம். அதை குனிஞ்சு எடுக்கவே மாட்டாங்க. அவங்க ஐடிஐ தான் படிச்சிருப்பான், 10th தான் படிச்சிருப்பான், 12th தான் படிச்சிருப்பான். கீழே வந்து அதை எடுக்க கொடுத்துக்கு ஒரு ஆள். ஆக அதனால அந்த டைம் லேட் ஆகுது, ப்ரொடக்ஷன் டைமு. இப்படி கண்டுபிடித்து ஆட்டிடியூடு இல்லாதனால்தான் ஒரு ஷிஃப்ட்டில் 50 குறைகிறது. ஸ்கில்ஸ் அதிகமாக இருக்கிறது, நாலேஜ் அதிகமாக இருக்கிறது, ஆனால் ஆட்டிடியூடு இல்லை. அதனால தான் சொல்கிறாங்க ஆட்டிடியூடு ரொம்ப முக்கியம். ஒரு வீட்டுக்கு போகிறோம், ஒரு டம்ளரில் காஃபி கொடுக்குறாங்க, அது பாதி டம்ளராக கூட இருக்கலாம், அது பால் பத்தாக்குறையோ இல்லை நமக்கு காஃபி உடம்புக்கு நல்லதில்லை பாதி போகிறோன்னு கொடுக்குறாங்களோ, அதில் காஃபி நல்ல டிகாஷன் போட்டு பாலை கொடுக்குறாங்க. என்ன சொல்லணும்? ரொம்ப அழகான காஃபி, அருமையான காஃபி, நல்லா கொடுத்தீங்க, ஃபில்டர் காஃபி, thanks சொல்லணும். அது பாசிட்டிவ் ஆட்டிடியூட். நம்ம உடனே என்ன சொல்கிறோம்? இவ்வளோ தூரம் வந்திருக்கோம், ஒரு முழு டம்ளர் கொடுக்க மாட்டான் மனுஷன், பாதி டம்ளர் தான் கொடுத்துருக்கான். இதுதான் நெகட்டிவ் ஆட்டிடியூட். எதிலையுமே இருப்பதில் நல்லதை எடுத்துக்கொள். அதுதான் மீண்டும் மீண்டும் நமக்கு குருதேவர் சொல்வதும் சரி, விவேகானந்தர் சொல்வதும் சரி, அப்படிப்பட்ட ஆட்டிடியூடு இருக்க வேண்டும். அதுதான் WA என்பது முடிகிறது. T என்பது தாட்ஸ், சிந்தனைகள். எப்பொழுதும் உன்னை சுற்றி நல்ல சிந்தனை இருக்க வேண்டும். நல்ல சிந்தனை இருந்தால் உன்னால் எதையும் ஃபேஸ் பண்ண முடியும். ஐயோன்னு உட்காரக்கூடாது. சிந்தனைகள் உனக்கு எப்படி இருக்க வேண்டும் யோசிங்க. நல்ல சிந்தனைகள் இருந்தால் நல்லா இருக்கலாம். எல்லாரும் நல்லா இருக்குங்கிற எண்ணம் இருக்கும்போது முதல்ல காலங்காத்தால் நல்ல பாட்டு வருதா நமக்கே சந்தோஷம். ஒரு சுப்பிரபாதம் போடுறாங்க, ஒரு கந்தசஷ்டி கவச்சம் போடுறோன்னா சாயந்தரம் 6 மணிக்கு சீரியல் போட்டு நீ நல்லா இருக்க மாட்ட, நீ ஒழிஞ்சு போயிடுவ, நீ எங்கேயாவது போயிடு, எல்லார் வீட்லேயும் டிவியில் சீரியல் ஓடுது. இந்த நெகட்டிவ் வேர்ட்ஸ் ஃபுல்லாக என்ன கொடுக்கும்? Vibration, negative vibration. நீ நல்லாரு, நீ நல்லாரு, நல்லாருன்னு சொல்லும்போது நம் மனதிலே நல்ல எண்ணம் ஏற்படும். தாட்ஸ் அப்படி தான் இருக்கணும். அதனால தான் இறைவனையே நம்ம போற்றி என் வாழ் முதல் ஆகிய பொருளே போற்றி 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 என்று பாடுகிறோம். வாழ்க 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 என்று பாடுகிறோம். நமச்சிவாய வாழ்க, நான் தாழ்வாழ்க என்கிறோம். யோசிச்சு பாருங்க, எதை எடுத்தாலும் இறைவனை கூட வாழ்க போற்றி ஏன் சொல்கிறோம் என்று கேட்டால் நல்ல வைப்ரேஷன், நல்ல வார்த்தைகள் இருக்க வேண்டும். தாட்ஸ் எப்பொழுதுமே அந்த தாட்ஸ் நல்லபடியாக இருக்க வேண்டும். அந்த தாட்ஸ் இருக்கும்போது உன்னால் you are able to face the challenges.
புரியுதா? எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் என்னால் ஃபேஸ் பண்ணுறேன். நான் விவேகானந்தர் பேசினார் சொன்னேன். அதே போல் கப்பலில் ஒரு இன்சிடென்ட் நடந்ததுன்னு சொல்லுவாங்க, நான் படித்திருக்கிறேன், சுவாமிஜியை உறுதிப்படுத்த வேண்டும். கப்பலிலே செல்லும் பொழுது 2 வெள்ளைக்காரர்கள் வந்து அவரை பார்த்து பார்த்து சிரித்து கொண்டு கேலி பண்ணி கொண்டிருந்தார்கள். ஏனென்றால் அவர் காவி உடை எடுத்துக்கொண்டு தலைவேறு மொட்டை எடுத்துக்கொண்டு ஒரு உத்ராட்ச கொட்டையும் போட்டு கொண்டதனால் சுவாமிஜியை பார்த்து கிண்டல் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். அவர் பேசாமல் இருக்கிறார், நிறைகுடம் பேசாமல் இருக்கிறார். அப்படியே மீண்டும் மீண்டும் வந்து கிட்ட வந்து ஏதாவது பேசணும் என்று பார்க்கிறான். அப்பையும் இவர் பேசவில்லை. அவர் கையை கையை காட்டி 2 வெள்ளைக்காரரும் பேசிக்கொண்டே அவர் பேசாமல் இருக்கிறார். கடைசியில் கிட்டக்க வந்துட்டான். வந்து உங்களை பார்த்தா சுவாமிஜி மாதிரி தெரியுது, I had a doubt, உங்கள்கிட்ட பேசணும், எனக்கு ஒரு சந்தேகம், சொல்லு, என்ன வேணும் சொல்லணும். நான் சொல்கிறேன் you are a fool, இவன் சொல்கிறான் you are an idiot, are you a fool or are you an idiot என்று கேட்குறார். அவர் நம்மளை கோவப்படலை. இந்த தாட்ஸ் நல்லாக இருந்தால் அவர் குருதேவரிடம் கற்றுக்கொண்ட எண்ணங்களும் நற்சிந்தனைகளும் அவர் படித்த உபநிஷத்துகளும் வேதங்களும் அவரை சுற்றி சுற்றி வருகிறதுனா அவர் என்ன அழகாக சமாளித்தார் தெரியுமா? உனக்கு பதில் சொல்கிறேன் வான்னு. 2 பேரையும் 2 பக்கமும் வச்சிருந்தார். அவனை இந்த சைடு, இவனை இந்த சைடு, 2 பேர் கையையும் சுற்றி 2 பேரையும் அரவணைத்து கொண்டு now I am in between the idiot and the fool. யோசிச்சு பாருங்க, நான் உங்களை ஒரு முட்டாள் எடுத்துக்கொண்டாலும் சரி, அறிவில்லாத 2 பேருக்கும் நடுவிலே நான் இருக்கிறேன். இப்படி ஒன்று சொல்ல வேண்டும் என்று கேட்டாலே நற்சிந்தனைகள் இருக்க வேண்டும். அதனால தான் சொல்கிறாங்க, நல்லது கேட்டுக்கொள், எவ்வளவு நல்லதோ அதை செய், அப்போதுதான் உன்னுடைய வாழ்க்கை. பேச பேச யோசிப்பாங்களே, இவன் நல்லா பேசுகிறான் அப்படிங்கிற போது நம்ம போகிறோம். எந்த ஒரு குரல் இருக்கட்டும், ஒரு சங்கீதம் சந்தோஷமாக இருந்தால் நம்ம கேட்குறோம். டப டபடவான்னு கொட்டை அடித்தா யாராவது போய் கேட்குறாங்களா? குழந்தை தூங்குதா? எங்கே வேணால் எடுத்துங்க. மனசுக்கு டாக்டர் என்ன சொல்கிறாரு, ஹார்ட் ப்ராப்ளம் வராமல் இருக்கணுமானா அமைதியான பாட்டு கேளுங்க, சத்தம் போடாதீங்க, சத்தம் போட்டு பேசாதீங்க, அப்புறம் இந்த கத்தரை பாட்டு குப்பி பாட்டெல்லாம் கேட்காதீங்க, நல்ல சாங்ஸ் கேளுங்க, உங்களுக்கு மனசில் சந்தோஷம் கொடுக்கும். சங்கீதம் என்பது சந்தோஷமாக இருக்கும். ஆக அந்த தாட்ஸ் என்பது உங்களை சுற்றி சிந்தனைகள் வளர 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 உங்களுக்கு அந்த எண்ணம் ஏற்படும். அந்த சிதப்பிரக்ஞன் என்று பகவத்கீதையை சொல்கிறான் கண்ணன். யார் சிதப்பிரக்ஞன் என்றால் பேலன்ஸ்டு மைண்ட். அது நற்சிந்தனைகள் வந்தால்தான் வரும். இந்த பேலன்ஸ்டு மைண்ட் எப்படி வரும்? எல்லாவற்றையும் ஒன்றாக எடுத்துக்கொள்ளுதல். தண்ணீர் இருந்தாலும் சரி, இல்லை என்றாலும் சரி, அது வந்து வெயிலாக இருந்தாலும் சரி, மழையாக இருந்தாலும் சரி, பள்ளமாக இருந்தாலும் சரி, மேடாக இருந்தாலும் சரி, ஒரு பொருள் இல்லை என்றாலும் சரி, இருக்கிறது என்றாலும் சரி, நான் எல்லாவற்றையும் சமநிலையோடு பாவிக்கிறேன். அந்த சமநிலை இருக்கட்டும். அதனால் யாரும் இறங்கி போகணும் அப்படி கஷ்டப்படணும்னு சொல்லலை. அந்த பேலன்ஸ்டு மைண்ட், அந்த balanced behaviour that will help you. கொஞ்சமாவது பொறுமையாக இருந்தால் நிச்சயமாக கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு கல், அந்த கல்லை அப்படியே விட்டால் கல் தான், அது பொறுமையாக இருக்கிறது. அதுவேல் அவன் கொத்துகிறான் சிற்பி. என்னெல்லாம் கொத்துகிறான் என்று கேட்டால் தேவையில்லாத எல்லாம் கொத்துகிறான், அது பொறுமையாக இருக்கிறது, அதுதான் சிலையாகின்றது. அதற்கப்புறம் நாம் வழிபடக்கூடிய கோவிலிலே தெய்வம் ஆகின்றது. சாதாரண கல், யோசிச்சு பாருங்க, தெய்வம் அப்படியே இறங்கி வருதா சொர்க்கத்திலிருந்து? இல்லை. ஒரு கல்லை எடுத்து ஒரு சிற்பி செதுக்குகிறான், தேவையில்லாததெல்லாம் தான் செதுக்கிறான். அப்புறம் மிச்சம் இருக்கிறது அப்படியே சிற்பமாகிறது, சிலையாகிறது. அதே போல தான் அந்த நற்சிந்தனைகள் வளர வளர ஒரு மனிதன் தன்னை வெளியிலிருந்து மனசுக்குள்ளே ஒரு மகாபாரதம் ஓடிக்கொண்டே இருக்கும். 100 துரியோதனனும் 5 பாண்டவர் மாதிரி 5 நல்ல குணம்தான், 100 கெட்ட குணங்கள் உள்ளுக்குள்ளே. நல்லது வரணும் கேட்கறதுக்குள்ளே போகலாமா, இன்றைக்கி ராமகிருஷ்ண வித்யாலயில் ப்ரோக்ராம் இருக்குது, கேட்க போகலாம், அது ஒரே கூட்டமாக இருக்கும், அப்புறம் பார்த்துக்கலாம், அடுத்த நிமிஷம் அடிச்சிடும். யோசிச்சு பாருங்கள், நல்ல புத்தகம் ஒன்று வாங்கலாமா, இல்லை அப்புறம் வாங்கிக்கலாம். அது அப்படி அப்படி ஒரு நல்லது செய்ய வேண்டும் நினைக்கும் பொழுதே பின்னாடியே நமக்கு ஒரு அந்த மிருக குணம் வந்துவிடும். அதனால தான் மனிதனாக வாழ்ந்திட வேண்டும் மனதில் வெயிடா. அந்த அகம் பிரம்மாஸ்மி என்று சொன்னதற்கு அவர் சொன்ன பதில் தான், நான் தெய்வம் என்று சொல்லவில்லை, மனிதன் அவன் நிலையை அறிந்தால் தெய்வமாக முடியும். வையத்தில் வாழ்வாங்கு வாழ்வன் வானோரியில் தெய்வத்தில் வைக்கப்படுங்கிறான் வள்ளுவன். யார் தெய்வன்? மனிதன் என்பவன் தெய்வமாகலாம், வாரி வாரி வழங்கும் போது வள்ளலாகலாம், வாழை போல தன்னை தந்து தியாகியாகலாம். எல்லாம் பாரதி வரிகள், ஆதிசங்கரர் சொன்ன அகம் பிரம்மாஸ்மி, விவேகானந்தர் சொன்ன வார்த்தைகள் எல்லாத்தையும் வைத்துக் கொண்டுதான் கண்ணதாசன் எழுதுகிறான். ஆக மனிதன் யார் என்று கேட்டால், யார் இங்கு நன்றாக வாழ்கிறானோ அவன் தான் மனிதன். அவன் மாமனிதனாக வாழ்ந்தால் அவன் தான் தெய்வம். ஆக அகம் பிரம்மாஸ்மிங்கிறது என்னன்னு கேட்டால், உடனே நான் தெய்வம் என்று சொல்லிக்கொள்ளவில்லை. தெய்வ நிலை, தெய்வ குணங்கள், அசுர குணங்கள் போய் தெய்வ குணங்கள், சத்துவ குணமாக இருக்கும், ரஜோகுணம் போய்விடும், தமஸ் குணம் போய்விடும். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். நம்ம ஒரு அவசரம் யோசிப்பாருங்க, ரூபா இல்லை, யார் தருவாங்கன்னு யோசிக்கிறோம், யாராவது தருவாங்களான்னு யோசிக்கிறோம். இப்போ யாரோ ஒருத்தன் வந்து இந்த ரூபாயை கையில் வச்சுக்க ஒரு வாரம் கழித்து வாங்கிக்கிறாங்க. உடனே நம்ம என்ன சொல்கிறோம்? கடவுள் மாதிரி வந்து காப்பாற்றினேன். கடவுள்னா யார்? பரமசிவனா இல்லை மகாவிஷ்ணுவா? நம்ம நேரத்தில் வந்து கை கொடுக்கிறான் கடவுள். இதைத்தான் சொல்கிறது. ஆக நற்சிந்தனைகள் இருக்க வேண்டும். அடுத்தது என்ன பார்த்தீங்கன்னா WATC character. Character எவ்வளோ முக்கியம் வாழ்க்கையில் வாழறதுக்கு. ஒரு நிமிஷம் நற்பண்புகள் இல்லாமல் போய்விடலாம். இந்த நற்பண்புகள் இருக்க வேண்டும். குறிப்பாக இளைஞனுக்கு டீனேஜ், அவர் 100 இளைஞர்கள் கேட்டார் என்றால் டீனேஜ் கிட்டத்தட்ட 14, 13, 13லேருந்து ஆரம்பிக்குது 19 வரை. அந்த நேரம் எல்லா இளைஞர்களுக்கும் என்ன தோணும்? நான் செய்கிறது தான் சரி, எனக்கு உலகம் தெரிந்து விட்டது, அப்பா அந்த காலத்துக்காரர் பேசுகிறார், அம்மா என்னமோ அடிமை மாதிரி பேசுகிறாள். எவ்வளோதான் வளரட்டும், மாடர்னாக வளரட்டும், எவ்வளோதான் சயின்ஸ் டெவலப் ஆகட்டும், கையில் விதவிதமாக லேப்டாப் வச்சுக்கட்டும், செல் வச்சுக்கிட்டோம், ஆனால் அந்த இளைஞருக்கு மனதிற்குள்ளே என்ன எண்ணம் ஏற்படுகிறது? நான் செய்வது தான் சரி, நான் சொல்வது தான் சரி, நீங்கள் அந்த காலம், இப்படி சொல்லிக்கொண்டே இருக்கிறான். ஏன் என்று கேட்டால் அந்த அவனுக்கு அந்த டீன் ஏஜ், அந்த ஏஜில் என்ன நினைப்பு என்று கேட்டால் நான் செய்வது சரி. அதை எப்படி மாற்ற வேண்டும்? கேரக்டர், புரியுதா? அப்போ அந்த நேரத்தில் நம்ம எப்படி கொண்டு போகணும் அந்த வார்த்தையை? அந்த கேரக்டர் அவன் நல்லவனாக இருக்க வேண்டும் என்றால் அவனை எப்படி பண்படுத்துவது, வழிபடுத்துவது? அதுதான் சுவாமிஜி ஒவ்வொருத்தரையும் யோசிக்கிறார். இப்படிப்பட்ட இளைஞனுக்கு நல்ல ஒரு வழக்கத்தை ஏற்படுத்தி கொள்வது எப்படி, நல்ல ஒரு குணத்தை ஏற்படுத்தி கொள்வது எப்படி, அதற்குத்தான் அந்த சிறு வயதிலிருந்தே அந்த புத்தகங்களை படிக்க வேண்டும். நல்ல எவ்வளவோ செலவழிக்கிறோம், வாசிப்பு அது மிகப்பெரிய கேரக்டர். ஒரு புத்தகம் என்பது சாதாரண விஷயம் இல்லை, அது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட், செலவே கிடையாது. எவ்வளோ வேணால் சொல்கிறேன், எந்த புத்தகங்கள் இருக்கட்டும், இவங்க வாங்கி பப்ளிஷ் பண்ணிட்டாங்க, இவங்க வாங்கணும் வியாபாரம் ஆணுங்கிறதுக்காக புத்தகம் வாங்க வேண்டாம். எனக்கு அது அறிவை கொடுக்கிறது. ஒரு புத்தகம் எழுதுறது கஷ்டம். இப்போ வந்து விவேகானந்தர் பேசினது, பாரதியாருடைய புத்தகங்கள், பரமஹம்சருடைய அமுத மொழிகள்லாம் இருக்குது. யோசிச்சு பாருங்கள், ஏதாவது ஒரு புத்தகம் படித்து படிக்க படிக்க எப்படி இருக்குதுன்னு நமக்கு கஷ்டம் வரும்போது தான் தெரியும். இந்த புத்தகத்தை வாங்கி உள்ளே வைத்து கொண்டால் அது முதலீடு, அது செலவல்ல.
எவ்வளோ செலவழிக்கிறோம் ஒரு மாதத்துக்கு. இந்த அடுத்த தலைமுறைக்கு நாம் என்ன சொல்லிக் கொடுக்க வேண்டும்? வாசிக்க சொல்லிக் கொடுங்கள். எனக்கு நேரம் இல்லை, எனக்கு இது புரியாது, எல்லாம் புரியும். ஒரு நேரம் வந்தால் முதல்ல வாங்கி வச்சிருங்க. பசுமாடு எப்படி வைக்கோலை போட்டு கொள்கிறது, பின்னாடி 2 மணி நேரம் கழித்து ஒரு முக்கில் போய் உட்காந்துட்டு ஆசையை போடுகிறது, என்னைக்கு எப்பயோ சாப்பிட்ட தீவனத்தை. அதே போல் இது நமக்கு உதவி செய்யும். ஒரு 100 ரூபா 200 ரூபா சாப்பிட போனால் செலவழியுது. மேக்கப்புக்கு போனாங்கன்னா அவ்வளோ செலவழிக்கிறாங்க. புடவை வாங்குகிறோம், பேண்ட்டு வாங்குகிறோம், பெட்ரோல் போட்டு செலவழிச்சிருக்கிறோம், எவ்வளோ செலவழிக்கிறோம். மாதத்தில் ஒரு 25 ரூபா எவ்வளோ வேணால் சம்பாதிக்கும். 50 ரூபா ஒரு புஸ்தகம் மாதம், ஏதோ ஒரு புஸ்தகம், ஆன்மீகம் வாங்கல், தமிழ் இலக்கியம் வாங்கல், ஏதாவது ஒன்று. எத்தனை புஸ்தகம் இருக்குது? 20 ரூபாயிலிருந்து இருக்குது, 10 ரூபாயிலிருந்து இருக்குது. இதை வாங்கி வைத்துக்கொள்ளுங்கள். உங்கள் வீட்டில் யாராவது ஒருத்தராவது படிப்பார்கள். புத்தகம் வாசிக்க வாசிக்க உங்களுக்கு அறிவு மட்டுமல்ல, அனுபவம் ஏற்படும். வாழ்க்கையை ஃபேஸ் பண்ணக்கூடிய, சேலஞ்சை ஃபேஸ் பண்ணக்கூடிய எண்ணம் ஏற்படும். ஆக அந்த கேரக்டர் என்பது அப்படி தான் வருகிறது. கொஞ்சம் கூட பெறலக்கூடாது. நடைகுடை ராமன் அப்படிங்கிறான் ராமனை. ஏன்? அவன் நடையில் உண்மையிலேயே அந்த நடத்தையிலே அப்படியே இருந்தான். அதனால ராமனை ஒருத்தன் தான் அப்படி சொல்கிறான். ஏன் அப்படின்னு கேட்டால் வாழ்க்கையில் அப்படி தான். எப்படியானாலும் வாழ்வது வாழ்க்கை இல்லை, இப்படித்தான் வாழ வேண்டும். அதைத்தான் தர்மம் சொல்கிறது. சிறு வயதிலிருந்தே அந்த கேரக்டர் எப்படி இருக்க வேண்டும்? அறம் செய்ய விரும்பு. ரொம்ப புத்திசாலியாக பகுத்தறிவுன்னு ஒருத்தன் கேள்வி கேட்டான். எல்கேஜி கூட படிக்கல, அதுக்கு தான் ஆத்திசூடி, 3 வயசு 4 வயசு. அறம் செய்ய விரும்புனா அதால் தர்மம் பண்ண முடியுமா? அதுக்கு பென்சில் பாக்ஸ் வாங்கி கொடுத்துக்கும், ரப்பர் வாங்கி கொடுத்துக்கும் அப்பா அம்மாவை நம்பியிருக்கு, அது என்னத்தை தர்மம் செய்யும்? இப்படி கேள்வி கேட்டான். ரொம்ப அழகாக பதில் சொன்னாங்க. கொஞ்சம் நல்லா யோசிப்பாருப்பா, உன்னுடைய பகுத்தறிவை உபயோகித்து அறம் செய்ன்னு சொல்லலை, அறம் செய்ய விரும்பு, விஷ் டு டூ. இப்போ நீ பண்ண ஆரம்பிக்கிறது சொல்ல, மனதிற்குள்ள ஒரு விதையை போடுகிறான். அறம் செய்ய விரும்புங்கிற எண்ணத்தை உருவாக்குங்கள் குழந்தைக்கு. 4 பேருக்கு கொடுத்து சாப்பிடு, எல்லாரும் கர்ணன் ஆயிட முடியாது, புரியுதா? ஆனால் என்ன சொல்கிறாங்க, ஒரு பிஸ்கெட் பேக்கெட் கொடுக்கும் பொழுது பாதி உனக்கு, பாதி பக்கத்தில் உள்ளவனுக்கு, அண்ணனோ பக்கத்து வீட்டுக்காரனோ நண்பனோ, ஆளுக்கு ஒரு பிஸ்கெட் பேக்கெட் வாங்கி கொடுத்தீங்கன்னா துரியோதன மாதிரி சுயநலம் தான் வரும். ஆக அந்த கேரக்டரை எப்படி வளர்க்க வேண்டும்? ஒரு பிஸ்கெட் பாக்கெட்டை 3 பேர் எடுத்துக்கொள்ளுங்கள், ஒரு தலானியில் 2 பேர் படுத்துங்க. அப்படியெல்லாம் வளர்ந்தது தான் அந்த அறம், அதுதான் அந்த தர்மம். ஆக அதுதான் அந்த கேரக்டர் என்பது. ஒரு கேரக்டர்ன்ற ஒரு சின்ன புள்ளி விழுந்துருச்சுன்னா அதை மாற்றவே முடியாது. எவ்வளோ பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட் பார்க்குறோம், சினிமா துறையில் பார்க்குறோம், அரசியல் துறையில் பார்க்குறோம். ஒரு சின்ன தவறுகள் தெரிந்தோ தெரியாமலோ செய்துவிட்டால் அதோடு அவர்களுடைய கதையை காலியாகிடுது. ஒன்றா அவங்களும் இறங்கிடுறாங்க, மக்கள் மனதிலிருந்தும் இறங்கி விடுகிறார்கள். அது காரணம் என்ன? அந்த ஒரு கருப்பு புள்ளி. அந்த கருப்பு புள்ளி என்பதுதான் கேரக்டர். ஆக குணம் என்பதும் அவ்வளவு நல்ல குழந்தைகளை, இளைஞர்களை அப்படி வளர்க்க வேண்டும். அப்படிப்பட்ட கேரக்டர் என்னுடைய 100 இளைஞர்களை இருக்க வேண்டும் என்பது நான் நினைக்கிறேன் அவன் சொன்ன வார்த்தைக்கு. ஆக கேரக்டருக்கு அடுத்தது வந்து ஹேபிட். ரொம்ப சிம்பிள். நல்ல பழக்கம் இருந்தால் தான் வாழ முடியும். தொட்டில் பழக்கம் சுடுகாடு மட்டும், சர்வசாதாரண ஒரு பழமொழி. ஹேபிட் நெவர் டைஸ், ஆங்கிலத்தில் ஒரு பழமொழி, ப்ராவர்பு. ஹேபிட் நெவர் டைஸ். அந்த வார்த்தைக்கு நல்லா யோசிச்சு பாருங்கள். இந்த ஹேபிட்டுங்கிற வார்த்தையை it will not die. H எடுத்துட்டிங்கன்னா ஏ பிட் இருக்கும்.
ஹெச்ஏவை எடுத்துட்டிங்கன்னா பிட் இருக்கும், ஹெச்ஏபி எடுத்துட்டிங்கன்னா it always remains. அதனால தான் சொல்கிறோம், பழக்கம் நல்ல பழக்கமோ கெட்ட பழக்கமோ தொடர்ந்து இருக்கும். ஒரு நகம் கடிக்க வேண்டாம்னு ஒருத்தன் யோசிச்சான்னா 60 வயசு வரை அதை கடிக்கிட்டே இருப்பான், unless he wants to come out from that. பழக்கம் என்பது சாதாரண விஷயம் இல்லை, அது அவ்வளவு சீக்கிரமாக போகாது. அதனால தான் நல்ல பழக்கத்தை ஏற்படுத்திட்டோம் என்றால் தாராளமாக நல்லது செய்யலாம் இல்லையா? அப்போ சத்தியம் வத தர்மம் சரா, நீ அறத்தை செய், தர்மத்தை செய், அதே மாதிரி உண்மையை பேசு அப்படிலாம் சொல்லும்போது என்ன வருது? அந்த மனத்திலே ஒரு நிம்மதி ஏற்படுகிறது. அப்போ நம்ம அந்த நல்ல பழக்கம் என்பது ஏற்படுகிறது. நல்ல பழக்கம் வந்து அவ்வளோ சீக்கிரம் நீ ஏற்படுத்தி கொண்டால்தான் அது தானாக வரும். எறும்பூர கல்லும் தேயுங்கிறாங்க மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய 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 பழக்கம் வரும். நான் 60 வயசு ஆனவுடனே புத்தகம் படிப்பேன், ஆன்மீக புத்தகங்கள். 50 வயசு ஆனோடனே கோவிலுக்கு போவேன், 70 வயசு ஆனோடனே டொனேஷன் கொடுப்பேன். அது வராது. அந்த ஹேபிட் எப்படி வரும்? சிறு வயதிலிருந்து வந்தால்தான் அந்த பழக்கம் என்பது நன்றாக வரும். கிருபானந்த வாரியார் ஒரு உதாரணம் சொல்லுவார். ஒரு மனிதன் பிறந்ததிலிருந்து அவனுக்கு சாப்பிட தான் ஆசை. எப்பயுமே சாப்பாடு சாப்பாடு சாப்பாடு, விதவிதமாக சாப்பாடு. சிறு வயதிலிருந்தே ஐஸ்கிரீம் சாப்பிட்டான், குச்சி சாப்பிட்டான், மிட்டாய் சாப்பிட்டான், பிஸ்கட் சாப்பிட்டான். பெரிய நானோடனே விதவிதமாக எல்லா ஸ்வீட்டும் சாப்பிட்டான். கிருஷ்ணா ஸ்வீட்ஸ்லேருந்து அன்னபூர்ணாலேருந்து கங்கா ஸ்வீட்ஸ் வரை சாப்பிட்டுட்டே இருந்தான். 60 வயசு ஆச்சு, ஒரு நாள் கூட கடவுளை பற்றி பேசவே இல்லை. மனைவி சொல்லிக்கொண்டே இருக்கிறாள், கடவுளை பற்றி ஒரு நாள் பேசுங்க, எப்போ போனாலும் சாப்பாடு தானே உங்களுக்குன்னு கேட்குறான். அதெல்லாம் கவலைப்படாத, எனக்கு அது போதும் அப்படின்னு சொல்லிட்டான். கடைசியில் உடம்பு முடியாமல் 5 பிளாக் ஆகி ஹாஸ்பிட்டலில் கொண்டு சேர்த்துட்டாங்க. கேஜியில் கொண்டு போய் சேர்த்து ஐசியூவில் இருக்கார். அப்போ கூட டாக்டர் சொல்கிறார், கொஞ்சம் கஷ்டம்தான், ஒரு வாரம் அவ்வளோதான் அப்படிங்கிறார். அப்போ அந்த அம்மா சொல்லுது, தெரியலைங்க டாக்டர் இப்படி சொல்லிட்டாருங்க, என்ன பண்ணேன்னு தெரியல, போகிற வழியிலையாவது ஏதோ பேரை சொல்லுங்கள், கடவுள் பேரை சொல்லுங்கள், கடவுள் பேரை சொன்னால் உடம்பு நல்லா காப்பாற்றி அங்கேயாவது போகிற உலகமாவது போகான் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கார். ஆனால் அவன் காதலே வாங்கலை. இப்போ கூட ஏதாவது கிடைக்குமா, ஏதாவது சிறையில் கூட ஸ்வீட் ஏற்றுவாங்களாங்கிற எண்ணமே இருக்கான். என்ன காரணம்? 5 வயசுலேருந்து சாப்பாடு சாப்பாடு சாப்பாடு, அதே ஞாபகம். கடைசி வந்து விட்டது. டாக்டர் சொல்லிக்கிறார், இன்னும் ஒரு 10 நிமிஷமோ என்னதாமா வெண்டிலேட்டர் எடுத்தாச்சுன்னா அவ்வளோதான் அப்படிங்கிறார். அப்போ உடனே என்ன சொல்லிக்கிறான், இவ்வளோ தூரம் சொல்கிறாங்களோடனே முரு அப்படிங்கிறான். மனைவிக்கு சந்தோஷம், முருகான்னு சொல்ல போகிறான் போலுக்கு போகும்போது ரொம்ப சந்தோஷம், முருகலாக ஒரு தோசை கொடுன்னு போயிடுறான். ஆக அந்த எண்ணம் அவனுக்கு அப்படித்தான். இது வாரியார் சிரிக்க சிரிக்க சொல்லுவார், கிருபானந்த வாரியார். ஏன் என்று கேட்டால் அந்த பழக்கம் என்பது அவ்வளோ சீக்கிரம். அது வந்து உதாரணத்துக்கு சுவாமிஜிட்டே வந்து குருதேவர் சொல்லியிருக்காராம், விளையாட்டுக்கு சொன்னாராம், நீ வந்து ஒரு ஈயாக மாறி அமிர்தம் இருக்கிறது ஒரு பாத்திரத்திலே, அந்த அமிர்தத்தை எப்படி சாப்பிடுவாய் என்று கேட்கிறார். விளையாட்டா அப்படி சொல்லி அது வாழ்க்கை பாடம். அது விவேகானந்தருக்கு கொடுத்த பாடம் அல்ல, நமக்கு சமுதாயத்திற்கு கொடுத்த பாடம். நீ ஈயாக மாறி விடுகிறாய், ஒரு சொர்ண கலசத்தில் ஒரு பாத்திரத்தில் அமிர்தம் இருக்கிறது, எப்படி குடிப்பாய் என்று கேட்கிறார். ஏன்னா ஈ பறந்து போய் விழுந்துடும், குடிக்க முடியாதுங்கிற மனசில் வச்சுட்டு கேட்குறார். விவேகானந்தர் சாதாரணமாக மாதிரி சொல்கிற பதில், அந்த என்னுடைய 6 ஈக்கு எத்தனை கால், 6 காலா, அதை வச்சு அழுத்தி அந்த நுனியில் பிடிச்சிப்பேன், கீழே விழாமல் அப்படியே நான் சாப்பிட முயற்சிப்பேங்கிறார். ஒரு நிமிஷம் சிரிக்கிறாராம் அவரை பார்த்து.
உள்ளே விழுந்தா என்னப்பா, அதுதான் அமிர்தம் ஆச்சே. எப்படி அமிர்தம்னாலே சாவே கிடையாது. அப்போ ஏன் உனக்கு அந்த எண்ணம் வரவில்லை என்று கேட்கிறவன் விவேகானந்தர் சிரித்து கொண்டே குருதேவரை பார்த்து நமஸ்கரித்தாராம். என்ன சொல்கிறோம் என்று கேட்டால், உனக்கு அந்த நேரத்தில் அந்த எண்ணம் ஏற்பட வேண்டும் என்று கேட்டால் அந்த வழக்கமானது பழக்கமானது அப்படியே இருக்க வேண்டும். அதைத்தான் அவர் கேட்கும்போது விவேகானந்தரை பற்றி ஒருத்தர் கேட்டார், வந்து உங்களுக்கு வந்து கடவுள் இருக்கிறது என்பதை உங்களால் நிரூபிக்க முடியுமா என்று கேட்டார். அவர் சொன்னார், என்ன அந்த கேள்வி கேட்டே இல்லை, நான் நிரூபிக்கிறது இருக்கட்டும், இந்த கேள்வி கேட்கறதுக்கு உன்னிடம் ஒரு ஆற்றல் என்பது இருக்கிறது, ஒரு திறமை. அந்த ஆற்றல் என்பது உன்னிடம் எங்கு இருக்கிறது என்று காட்டு, நான் பதிலுக்கு கடவுளை காட்டுகிறேன். அவ்வளோதான், நான் காணாமல் போயிட்டான். அப்போ இதில் பேச்சு திறமை மட்டுமில்லை, நீ உன்னுடைய பழக்கம் எப்படி இருக்க வேண்டும், உன்னுடைய பழக்கமானது எப்படி வழக்கத்தோடு போக வேண்டும் என்பதை மிக அற்புதமாக அவருடைய நிறைய உதாரணங்கள் இது மாதிரி சொல்லலாம். அதில் வந்து அவர் மெயினாக என்ன சொல்கிறார் என்று கேட்டால், இந்த இளைஞர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று கேட்டால், இந்த ஹேபிட்ஸ் ஆறு சொன்ன வாட்சை பற்றி நான் என்னுடைய இன்டர்பிரேஷன் விவேகானந்தருடைய புத்தகங்களில் அவர் என்னெல்லாம் பேசினாரோ அதை வைத்து பார்க்கும்பொழுது இளைஞர்கள் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று அதை பார்க்கும்போது ஆனால் ரொம்ப அழகாக சொல்கிறாரு. வயிற்றுக்கு சோறிட வேண்டும் என்று பாரதி அவரை படுத்தான் சொல்கிறான். விவேகானந்தர் சொல்கிறார் அன்னதானம். இன்றைக்கி பார்த்தோமே, எனக்கு தெரிஞ்சு இந்தியாவிலேயே எங்கேயும் இப்படி ராமகிருஷ்ணருக்கு ஜெயந்தி கொண்டாடப்படவில்லை என்று நினைக்கிறேன். நிச்சயமாக இவ்வளவு பேர் வந்து கொண்டாடப்படுகிறது இந்த கோவை மாநகரிலே தான். ஆக அது அவ்வளோ பெரிய விஷயம். அது ஒருத்த இடத்து கூட இல்லை என்று சொல்லியோ வரிசையில் இருந்து மாறி போய் நின்னியோ அல்லது தாமதமாய் வந்தால் இல்லை இப்படிலாம் இல்லாமல் ரொம்ப அழகாக அது என்னென்னா அந்த வயிற்றுக்கு சோறிட வேண்டும்னு பாரதி சொன்னது போல் அந்த கனகதாரா ஸ்தோத்திரத்தை ஆதிசங்கரர் சொல்லி இந்த அம்மாவுக்கு நீ பொன்மொழியை கொடு, நான் போய் கேட்கிறேன் பவதி பிக்ஷாந்தேகி என்று அந்த கருணை வடிவாய் கேட்டதுனால அதே போல் இவர் சுவாமி விவேகானந்தர் சொல்கிறார் அன்னதானம். ஒரு இளைஞன் எல்லாவற்றையும் கற்றுக்கொண்டு பெரியவனாகிறான் என்று கேட்டால் அவன் என்ன செய்ய வேண்டும்? மூன்று இருக்கின்றது. அன்னதானம் முதலில், அதற்கப்புறம் வித்யாதானம். பசியாக இருக்கும்போது ஒத்த நாள் எப்படி படிக்க முடியும்? படி படி என்று சொன்னால். ஆகவே அந்த ஏழ்மை அகல வேண்டும் என்பதற்காகத்தான் முதலில் அன்னதானம், அதற்கு பிறகு அவனுக்கு கல்வி சொல்லிக் கொடு வித்யாதானம், அதற்கு பிறகு ஞானதானத்துக்கு வா. எடுத்த உடனே நீ ஞானதானம் பற்றி பேசினா வச்சுக்கோ, அவன் காதில் வாங்க மாட்டான் வயிறு இருக்கும்போது. அதனால் முதலில் ஒரு மனிதனுடைய சாப்பாட்டு பிரச்சனையை தீரு, அதற்கு பிறகு கொஞ்சம் அவன் கல்வி அறிவு அற்றம் காக்கும் கருவினா முதல்ல அந்த கல்வியை கொடு, அதற்கு பிறகு ஞானத்தை பற்றி பேசி. இதெல்லாம் ப்ராக்டிக்கல். நம்ம இன்றைக்கி இது ரொம்ப சர்வசாதாரணமாக நமக்கு தெரியுதுன்னு சொல்லிட்டு நம்ம பண்ணுறோம். ஆனால் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், 100 வருடங்களுக்கு முன்பதாக இந்த ஒரு எங்கேயுமே ஒரு போகாத அனுபவம் என்று என்ன தெரியாமல் குருதேவரிடம் இருந்து வைத்து கொண்டு அதற்கு பிறகு எவ்வளவு படித்திருந்தால் எவ்வளவு மனத்தில் வந்திருந்தால் இப்படி பேச முடியும். யார் என்ன கேள்வி கேட்டாலும், எந்த நாட்டில் போனாலும், எந்த மாநிலத்தில் போனாலும், யார் என்ன கேள்வி கேட்டாலும் அதுக்கு அப்படி அப்படியே பதில் சொல்லிக்கிறார் என்றால் அதற்கெல்லாம் எவ்வளோ எல்லாத்துக்கும் அவர் குருதேவர் தான் நம்பினார்.
அமெரிக்கா போகணும் அப்படிங்கிற போது கூட எத்தனையோ பேர் ராஜா ராமேஸ்வரத்தில் புதுக்கோட்டையில் நான் பணம் தருகிறேன் நீங்கள் போயிட்டு வாருங்கள்னு சொல்லி நன்கொடைகள்லாம் கலெக்ட் பண்ணி கொடுத்தா கூட குருநாதர் உத்தரவு வந்தால்தான் கொடுப்பேன் அப்படின்னு கூட கும்பகோணம் கிட்ட ஏதோ ஒரு ஜோசியரை போய் பார்த்தாராம். இந்த போகலாமா என்ன ஏதுன்னு கேட்கலாமான்னு கூட. அப்போ கூட அவர் போக விரும்பலை. எனக்கு குருநாதர் வந்து உத்தரவு வர வேண்டும். குருநாதர் வந்து அவருக்கு ஒரு உத்தரவு வந்தது மனதிற்குள். அதற்கு பிறகுதான் அவர் அந்த அமெரிக்க பயணத்தை செய்தார். ஏன்னா அந்த குருநாதர் மீது அவ்வளோ பக்தி. குருவிடம் யார் பக்தி வைத்துக் கொள்கிறானோ, தாயிடம், அவருக்கும் தாயிடம் அவ்வளோ பக்தி. இங்கே வந்து தாயை விட்டு விட்டு வந்தாலும் ஆதிசங்கரர் போலவே தாய் எப்படி இருக்கிறாள், தாய் உடம்பு சரியில்லாமல் இருக்கிறாளா, அவளுக்கு ஏதாவது உதவி செய்ய வேண்டுமா என்று எண்ணம் விவேகானந்தர் இருக்கிறது. துறவியாக இருந்தாலும் தாய் தானே. ஆதிசங்கரர் அப்படித்தான், பட்டினத்தார் அப்படித்தான், அதே வழியில் தான் விவேகானந்தரும். ஆக தாயை காப்பாற்ற வேண்டும். எங்கே பார்த்தாலும் முதியோர் இல்லங்கள். யோசிங்க, தாயை காப்பாற்ற வேண்டும், தந்தையை காப்பாற்ற வேண்டும், அதே போல குருநாதர் சொல்படி கேட்க வேண்டும். இப்படியெல்லாம் இருந்து யார் ஒருவன் இருக்கிறானோ அவனுக்கு தான் அந்த இளைஞர்கள், அவர் சொல்கிற அந்த 100 இளைஞர்கள் அப்படி இருந்தார்கள் என்றால் அந்த பாரதம் மிக அழகாக உருவாகும் என்பதுதான். கீதையை பற்றி பேசும் பொழுது இந்த தேசத்தில் யாரும் படிக்காதே கிடையாது கீதை. பெரிய பெரிய தேசத்தலைவர்கள் சிறைக்கு சென்ற போது அவர்கள் படித்ததெல்லாம் கீதை தான். அது அரவிந்தராக இருக்கட்டும், வஉசியாக இருக்கட்டும், பாரதியார் இருக்கட்டும், காந்தி கையிலே கீதை வச்சிருந்தார். சுபாஷ் சந்திர போஸ் எப்பொழுதும் கையிலே ஒரு பையிலே கீதையும் ஒரு துளசி மாலையும் வைத்திருப்பாராம். ஆக யோசித்து பாருங்கள், இந்த கீதை ஒரு நல்ல பாதை கொடுக்கும். கீதை மூலமாக தெளிவு பெறுவோம், சிதப்பிரக்ஞன் என்ற எண்ணம் ஏற்படும். வல்லபாய் பட்டேல் கீதை வைத்திருப்பார். அதனால தான் ஒரு சிதப்பிரக்ஞன் உதாரணமாக வல்லபாய் பட்டேலை சொல்லுவாங்க. அவர் வந்து ஒரு மரண தண்டனை பிரிட்டிஷ் அரசாங்கத்தால் கொடுக்கப்பட்ட ஒருவனுக்காக வாதாடுகிறார். மிகப்பெரிய வழக்கறிஞர் வாதாடுகிறார். அப்பொழுது கிட்டத்தட்ட 75% வாதாடியாச்சு, இன்னும் 25% தான் இருக்குது. அந்த நேரத்தில் அவருக்கு தந்தி வருகிறது பட்டேலுக்கு. அந்த தந்தியை பார்க்கிறார், மடித்து பைக்குள்ளே வைத்துக் கொள்கிறார். அதற்கப்புறம் 25% வாதாடுகிறார். அவர் வாதாடியதிலே அவனுக்கு மரண தண்டனை இல்லை என்று தீர்ப்பாகும்படி அந்த நீதிபதி அதை குறித்து கொண்டார். இவருக்கு ஒரு மன திருப்தி. அதற்கப்புறம் வெளியில் வரார். என்ன தந்தி வந்ததுன்னு அவர் சுற்றி இருந்தவங்க கேட்டாங்க. மனைவி காலமாகிவிட்டாள் என்று தந்தி வந்தது. மனைவி காலமாகிவிட்டாள் என்றால் அப்போவே நீங்கள் போயிருக்கணுமே அப்படின்னா சொன்னார். காலமாய்விட்ட மனைவிக்காக நான் ஓடி என்ன பிரயோஜனம்? உயிருடன் இருக்கவன் மரணம் அடைய போகிறான், அவனை காப்பாற்ற வேண்டாமா? யோசிச்சு பாருங்க, எவ்வளோ மனசை தொடக்க இந்த ஒரு மனசு பேலன்ஸ்டு மைண்ட் வேண்டும் என்று கேட்டால் அதுதான் சிதப்பிரக்ஞன், அதுதான் கீதை காட்டும் சிதப்பிரக்ஞன். ஆக அந்த மாதிரி பேலன்ஸ்டு மைண்டு வல்லபாய் பட்டேலுக்கு இருந்தது. வல்லபாய் பட்டேல் நினைச்சுக்கணும், இரும்பு மனிதர் சும்மா கிடைக்கல. ஆதிசங்கரர் எப்படி 8ஆம் நூற்றாண்டில் தேசத்தை இணைத்தாரோ அதே போல இரும்பு மனிதராக இருந்து கொண்டு இந்த நேரத்தில் கிட்டத்தட்ட 512 சமஸ்தானம் இருந்தது. அத்தனையும் இணைத்த பெருமை வல்லபாய் பட்டேல். அவர் இல்லைன்னா இன்னைக்கு இந்தியா தேசம் இல்லை. முதல் முதல்ல 8ஆம் நூற்றாண்டில் வழிபாட்டு முறையை கொடுத்து ஆதிசங்கரர் பண்ணார்.
அதே 72 விதமான முறைகள் இருந்தன, வழிபாட்டு முறைகள். அதை ஆதிசங்கரர் செய்தார். அதற்கு பிறகு செய்தவர் இரும்பு மனிதர் என்று அழைக்கப்பட்ட சர்தார் வல்லபாய் பட்டேல். இவர்களை பற்றிலாம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இவர்களெல்லாமே விவேகானந்தரை பற்றி, ராமகிருஷ்ண பரமஹம்சரை பற்றி தான் பேசிக் கொண்டிருந்தார்கள். ஆகவே இப்படியெல்லாம் ஒரு நல்ல விஷயங்கள் விவேகானந்தருக்கு வந்து எல்லாரும் இப்படி மாடர்ன் பற்றி பேசுகிறோம்னு சொல்கிறாங்களே, ஒரு 5 நிமிஷத்தில் முடிச்சிடுறேன் ஐயா. விவேகானந்தரை பற்றி மாடர்ன் பற்றி பேசுகிறோன்னு எல்லாரும் சொல்கிறாங்களே, அவர் சொல்கிறார், ஒருத்தர் வந்து கேட்குறாராம், சந்தியாவந்தனம் நான் பண்ணணுமா, எனக்கு தேவையா, எனக்கு நேரம் இல்லை. எந்த காலத்தில்? இப்போ கேட்கல யாரும். 100 வருடங்களுக்கு முன்பதாக அவர் ஒரு வார்த்தை சொன்னாராம், ரிஷிகளை பற்றி உனக்கு தெரியுமா? இதான் அவர் கேட்ட பதில், அவர் சொன்ன பதில். ரிஷிகள் முனிவர்களை பற்றி உனக்கு தெரியுமா? ஆ தெரியும். என்ன பண்ணியிருக்காங்க? மிகப்பெரிய சாதனைகள் செய்திருக்காங்க, எக்கச்சக்கமாக இலக்கியம் எழுதியிருக்காங்க, வாழ்வு முறைகள் கொடுத்துருக்காங்க, வேதங்கள் உபனிஷம். அவங்களுக்கு அவ்வளவு கொடுத்தவர்களுக்கு நேரம் கொடுத்து சந்தியாவந்தனம் பண்ணும்போது நீ அதை விட பெரியவனா, சந்தியாவந்தனம் பண்ணும்போது நேரம் இருக்கான்னு கேட்குறியே, மரியாதை போய் பண்ணுன்னார பதில். யோசிச்சு பாருங்கள், பழைய நமது புராதன இலக்கியங்கள் மீதும் நமது பண்பாடு மீதும் வழிபாட்டு மீதும் எவ்வளவு நம்பிக்கை வைத்திருந்தார் விவேகானந்தர். இந்த பழமையும் புதுமையும் கலந்த பாலத்தை உருவாக்கியை கண்டுதான் விவேகானந்தரையே நாம் சிற்பி என்று சொல்கிறோம். அப்படிப்பட்ட 100 இளைஞர்கள் இன்றைக்கும் தேவை. அந்த மனிதர்கள், அந்த இளைஞர்கள் அப்படி நல்ல எண்ணத்தோடு இருந்தால் இந்த தேசம் நிச்சயமாக மிக சிறப்பாக இருக்கும். கீதையுடைய 700வது ஸ்லோகம் என்ன அப்படின்னா, எத்தனை யோகேஸ்வர கிருஷ்ணோ எத்தனை பார்த்தோ தனுதுரகா தத்தசி விஜயோபூதி திருவாணி திருமமா. எங்கெல்லாம் கிருஷ்ணனும் அர்ஜுனனும் இருக்கிறானோ அங்கெல்லாம் வெற்றி இருக்கும், அங்கெல்லாம் செல்வம் கொழிக்கும், அங்கெல்லாம் செல்வ செழிப்பு இருக்கும். அர்ஜுனனும் கிருஷ்ணனும் படத்தை கொண்டு போய் வச்சா செல்வம் கொழிக்காது. தயானந்த சரஸ்வதி சொல்கிறாரு, A for attitude Arjuna, K for knowledge Krishnan. நாலெட்ஜும் வெறும் அறிவு மட்டும் இல்லாமல் ஆட்டிடியூட், நல்ல மனப்பான்மை எங்கே இருக்கிறதோ அங்கு வெற்றி கிடைக்கும். அந்த ஏ அண்ட் கே தான் ராமகிருஷ்ண பரமஹம்சரும் விவேகானந்தரும். ஆகவே அப்படிப்பட்ட ஏ அண்ட் கே நமக்கு கிடைத்திருக்கிறார்கள். அதை நல்ல ஒரு குருநாதருடைய அறிவு, அதை வாங்கி கொண்டு நல்ல மனப்பான்மையோடு சேர்ந்து அந்த குரு சிஷ்யர் இருவரும் இந்த தேசத்தை உருவாக்க, கல்வி நிறுவனத்தை உருவாக்க, எளிய வறுமையை போக்க, எல்லோரும் நன்றாக வாழ வேண்டும் என்ற எண்ணத்தோடு இவ்வளவு செய்திருக்கிறார்கள். ஆகவே அதை வைத்துக்கொண்டு பார்க்கும் பொழுது நாம் இந்த நாளில் குருதேவரையும் வணங்கி விவேகானந்தரையும் வணங்கி அவர் கண்ட பாரதம் இன்னமும் நிச்சயமாக இந்தியா வல்லரசாகவும் மாறும், நல்லரசாகவும் மாறும் என்று சொல்லி நாம் அந்த நாளை விரைவிலே எதிர்பார்க்கிறோம் என்று சொல்லி அற்புத வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். ஜெய்ஹிந்த். நன்றி.
சிறப்பு சொற்பொழிவாற்றிய முனைவர் கணேசன் ஐயா அவர்களுக்கு நமது அனைவரின் சார்பிலே நன்றி மலர்களை காணிக்கையாக்கிக் கொள்கிறோம். இப்பொழுது வித்யாலயத்தினுடைய செயலர் சுவாமி கரிஷ்ணானந்த மகாராஜ் அவர்கள் சொற்பொழிவாற்றிய சுவாமி சத்யஞானானந்த மகாராஜ் அவர்களையும் முனைவர் கணேசன் அவர்களையும் சிறப்பு செய்வார்கள்.
போலாம்.